நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மாவீரர் வாரத்தில் யாழில் போலீசாரின் கெடுபிடி, அனுர ஆட்சியிலும் தொடரும் அவலம். அம்பிட்டிய தேரரின் இனவாத கருத்து, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. மாவீரர் துயிலுமில்ல பணிகளை மேற்கொண்டவர்களை தாக்கிய இராணுவத்தினர். மனித புதைகுழிகள் குறித்து உடனடி விசாரணைக்கு மக்கள் போராட்ட முன்னணி கோரிக்கை. பிரித்தானியாவில் தஞ்சம் கோரிய ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான நபர். தமிழரசு கட்சி மீதான வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மாவீரர் துயிலும் இல்லத்தில் அஞ்சலி செலுத்திய சிறீதரன். அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்வதற்கான உத்தரவு மட்டக்களப்பு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ICCPR சட்டத்தின் கீழ் சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்தகமகே 2023 10ஆம் மாதம் 23ஆம் தேதியன்று செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது சுமணரத்ன தேரரை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்ததாக ககந்தகமகே தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். வடக்கில் உள்ள தமிழ் மக்களை தெற்கில் உள்ள மக்கள் வெட்டி கொல்ல வேண்டும் என அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கூறியது தொடர்பில் அவர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 2019 ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பாக விசாரிக்கப்பட்ட ஒருவர் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரியுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் அவர் 2022ஆம் ஆண்டு இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டார். எனினும் சில மாதங்களுக்கு பிறகு அவர் தனது சொந்த நாட்டை விட்டு வெளியேறி பிரித்தானியாவுக்கு சென்றுள்ளார். அவர் பிரித்தானியாவுக்கு சென்ற 2 வாரங்களுக்கு பிறகு இலங்கை அதிகாரிகள் அவரை கைது செய்ய பிடியாணையை பிறப்பித்துள்ளனர். இந்த நிலையில் தாம் நாடு திரும்பினால் துன்புறுத்தப்படுவார் என்ற அடிப்படையில் தனக்கும் தனது மனைவிக்கும் அவர் அடைக்கலம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2024இல் உள்துறை அலுவலக அதிகாரிகள் அவரது புகலிட கோரிக்கையை மறுத்துவிட்டனர். மேலும் இந்த முடிவுக்கு எதிரான ஆரம்ப மேன்முறையீட்டை இந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் அடுக்கு குடியேற்ற தீர்ப்பாய நீதிபதி நிராகரித்துள்ளார். மாவீரர் வாரம் நடைபெற்று வரும் நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 61வது பிறந்த நாள் புதன்கிழமையும் மாவீரர் நாள் வியாழக்கிழமையும் அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் போலீசாரின் சில கெடுபிடி சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளன.
Valvettithurai பகுதியில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கும் வகையில் நேற்று சோடனையில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்துள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் சிலரின் சிவில் உடை படங்களுடன் வல்வெட்டித்துறையில் கட்டப்பட்ட பதாகையை அகற்றச் சொன்ன வல்வெட்டித்துறை போலீசார் குறித்த பதாகையில் உள்ள பாதணி விடுதலை புலிகளினை உருவகப்படுத்துவதாக சுட்டிக்காட்டி சிலரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் சின்னங்கள் லட்சணைகளை பயன்படுத்தாமல் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும் என அரசாங்கம் அறிவித்திருந்த போதும் ஆட்சி மாறியும் காட்சி மாறவில்லை என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதேவேளை நேற்று மாலை மல்லாகம் சந்தி பகுதியில் மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் இலத்திரனியல் உபகரணத்தில் பாடல் ஒலிக்க விடப்பட்டுள்ளது. அவ்விடத்திற்கு வந்த தெல்லிப்பளை போலீசார் குறித்த உபகரணத்தை கைப்பற்றி வழக்கு சான்று பொருளாக இலக்கமிட்டுள்ளனர். மாவீரர் நாள் வியாழக்கிழமை அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் போலீசாரின் கெடுபிடிகள் காணப்படுமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மணலாறு பகுதியில் உள்ள துயிலுமில்லம் ஒன்றில் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த பணிக்குழுவினரை இலங்கை இராணுவத்தினர் துப்பாக்கியால் அடித்து தாக்கியுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மணலாறு பகுதியில் உள்ள உதயபீடம் மாவீரர் துயிலுமில்லத்திற்கு மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்காக பொதுமக்கள் இன்றைய தினம் காலை சென்று துப்புரவு பணிகளை செய்துள்ளனர். அப்போது சென்றவர்கள் மீது மணலாறு உதயபீடம் மாவீரர் துயிலுமில்லத்தினை சுற்றி வளைத்து அங்கிருந்தவர்கள் மீது இராணுவத்தினரும் அளம்பில் புலனாய்வு துறையினரும் துப்பாக்கியால் தாக்கி அடித்து விரட்டியதில் தப்பித்து வந்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர். குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஒருவர் கருத்து கூறும்போது, இறந்த உறவுகளை நினைவு கூறலாம் என ஜனாதிபதி கூறியுள்ளார். ஆனால் இப்படி கூறிவிட்டு மறைமுகமாக உங்கள் புலனாய்வு துறையினரையும் இராணுவத்தினரையும் அனுப்பி தாக்குவதா? அளம்பில் புலனாய்வுத்துறையினர் எம்மை வெரட்டி இடையூறு செய்கின்றனர். மணலாறு துயிலும் இல்லத்தில் இராணுவத்தினர் உறங்குகின்றனர். 4 நாள்களாக நாம் துயிலும் இல்லத்தினை துப்புரவு செய்கின்றோம். ஜனாதிபதி சொல்லுவது ஒன்று, ஆனால் இங்கு இராணுவத்தினரும் புலனாய்வுத்துறையினரும் செய்வது ஒன்று. இப்படி செய்வது என்றால் ஏன் இறந்தவர்களை நினைவு கூறலாம் என கூறினீர்கள்? இதற்கு எமக்கு ஒரு தீர்வு வேண்டும் என கூறியுள்ளனர். கொழும்பு துறைமுக வளாகத்தில் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படும் மனித புதைகுழிகள் குறித்து உடனடி மற்றும் விரிவான விசாரணைக்கு மக்கள் போராட்ட முன்னணி கோரிக்கை விடுத்துள்ளது. இது தீர்க்கப்படாத பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல்கள் மற்றும் கடந்த கால அரச வன்முறைகள் குறித்து கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளது. நேற்று நீதி அமைச்சுக்கு சென்ற மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுச் சபை உறுப்பினரும் சட்டத்தரணியுமான நுவன் போகவே ஊடகங்களிடம் உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். மனித புதைகுழிகள் தொடர்பான உண்மைகள் வெளிப்படைத்தன்மையுடன் ஆராயப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் நீண்டகால மோதல்கள் மற்றும் 1971, 1988, 89 கலகங்களின் போது நடந்த கடுமையான ஒடுக்குமுறைகள் காரணமாக பரவலான கடத்தல்கள் மற்றும் காணாமலாக்கப்படுதல்கள் நிகழ்ந்தன. வடமாகாணத்தில் மட்டும் 12,000க்கும் மேற்பட்டோர் காணாமல் போனதாக பதிவாகியுள்ளது. துறைமுகத்தில் கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகள் யாருடையது, அவர்கள் எவ்வாறு இறந்தனர், அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என நுவன் போபகே இதன்போது கேள்வி எழுப்பினார்.
இந்த எலும்புக்கூடுகள் கடந்த கால கிளர்ச்சி காலங்களில் காணாமல் போன JVP உறுப்பினர்களின் கொலைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்றும் அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். பலியானவர்களுக்கு நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் அவசியம் என்றும் அரசாங்கம் தாமதமின்றி முழு அளவிலான சுதந்திரமான விசாரணையை தொடங்கி உண்மைகளை மக்களுக்கு வெளியிட வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொல்பொருள் இடங்களுக்குரிய பெயர் பலகையினை அகற்றியது தொடர்பிலான வழக்கில் வாழைச்சேனை தவிசாளர், பிரதி தவிசாளர், உறுப்பினர்கள் உள்பட 5 பேருக்கு வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றினால் பிணை வழங்கப்பட்டுள்ளது. தொல்பொருள் இடங்களுக்குரிய பெயர் பலகையினை அகற்றியது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் வாழைச்சேனை போலீசாரினால் தேடப்பட்டு வந்த வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் சுதாகரன் மற்றும் பிரதி தவிசாளர் 2 உறுப்பினர்கள் உள்பட 4 பேர் இன்றைய தினம் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். கடந்த 22ஆம் தேதி வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவுகளில் தொல்பொருள் திணைக்களத்தினால் தொல்பொருள் இடங்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு பெயர் பலகைகள் பொருத்தப்பட்டிருந்தன. வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட வீதிகளில் தங்களது அனுமதிகள் பெறப்படாமல் குறித்த பெயர் பலகைகள் இடப்பட்டதாக தெரிவித்து வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளரினால் குறித்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டன. இது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களத்தினால் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்கிய உத்தரவுக்கு அமைவாகவும் விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வந்தனர். இதன் கீழ் வாழைச்சேனை பிரதேச சபைக்குள் இருந்த தொல்பொருள் இடங்களை குறிக்கும் பெயர் பலகைகளை நேற்றைய தினம் வாழைச்சேனை போலீசார் கைப்பற்றியதுடன் அது தொடர்பில் ஒருவரை கைது செய்திருந்தனர். இது தொடர்பில் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர், பிரதி தவிசாளர், உறுப்பினர் இருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் இன்றைய தினம் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றில் நால்வரும் முன்னிலையாகியிருந்தனர். இன்றைய தினம் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணியும் தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளருமான MA Sumanthiran முன்னிலையாகியுள்ளார். இன்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பெயர் பதாகைகளை திருடியது, அரச உத்தியோகத்தர் ஒரு விடயத்தினை, அதாவது ஒரு பெயர் பலகையினை நட்டால் அது அப்புறப்படுத்துவது குற்றம் போன்ற குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுக்கள் பொருத்தமற்ற குற்றச்சாட்டுகள் என்று நீதிமன்றின் கவனத்திற்கு சட்டத்தரணி சுமந்திரனால் கொண்டு செல்லப்பட்டதுடன் 1987ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க பிரதேச சபை சட்டத்தின் கீழ் பொது பலிகள் சட்டம் தொடர்பில் சொல்லப்பட்டுள்ளது. வீதிகள் தொடர்பான அதிகாரங்கள் பிரதேச சபைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பிரதேச சபை தவிசாளர் அந்த சட்டத்தின் கீழ் அதிகாரமுடையவர். அந்த அதிகாரத்தின் கீழ் செய்யப்பட்ட விடயத்தினை அகற்றினார் என்று எக்காலத்திலும் குற்றச்சாட்டினை முன்வைக்க முடியாது. அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் அதனை அவர் செய்துள்ளார் என்பதை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்களின் அனுமதியை பெற்றே பெயர் பலகைகள் இடப்பட வேண்டும் என்பதை நீதிமன்றின் கவனத்துக்கு சட்டத்தரணியால் கொண்டுவரப்பட்ட போது அதனை தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டதுடன் எதிர்காலத்தில் முறையான அனுமதியை பெற்றுக்கொள்வதாகவும் எதிர்காலத்தில் முறையாக அனுமதி கோரும்போது அதனை சபையில் சமர்ப்பித்து சபையினால் முறையான அனுமதியை வழங்க முடியும் என்று கூறியதன் அடிப்படையில் வழக்கு சுமூகமாக தீர்க்கப்பட்டது என்ற காரணத்தினாலும் போலீசார் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் பிணை வழங்கக்கூடிய காரணங்களை கொண்டிருப்பதனாலும் 5 பேரையும் பிணையில் செல்ல அனுமதித்தது. எதிர்வரும் 15ஆம் தேதிக்குள் பிரதேச சபையின் முறையான அனுமதி பெறப்பட்டு பெயர் பலகையிடும் பணிகள் நடைபெற்று இது தொடர்பான பிரச்சினை முடிவுறுத்தப்படுமானால் எதிர்வரும் 15ஆம் தேதி இந்த வழக்கு முடிவுக்கு வரும் என ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இதன்போது வாழைச்சேனை பிரதேசபையின் தவிசாளர், பிரதி தவிசாளர், 2 பிரதேசபை உறுப்பினர்கள் உட்பட 5 பேரும் தலா 5 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்த வழக்கானது டிசம்பர் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி மீது தலைவர் தெரிவு தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இது தொடர்பில் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் கருத்து வெளியிடுகையில், இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இடை புகுனர் வருவதற்கு வழங்கப்பட்ட அவகாச காலத்துக்கு பிறகு பரமானந்தம் என்ற ஒருவர் விண்ணப்பம் செய்துள்ளார். இது ஒரு காலாவதியான விண்ணப்பம் என எமது தரப்பினரால் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கே நீதிமன்றத்துக்கு வந்துள்ளோம். குறித்த வழக்கை காலம் கடத்த எதிராளிகளால் காலம் கடந்து இடைபூனர் என்ற ஒருவர் கொண்டுவரப்பட்டு நிறுத்தப்பட்டுள்ளனர். எனினும் மாவட்ட நீதிபதி விடுமுறையில் இருப்பதால் வழக்கானது எதிர்வரும் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் விஜயம் செய்து உயிர் நீத்த உறவுகளுக்காக அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதன்போது மாவீரர் துயிலும் இல்லத்தில் உயிர் நீத்த உறவுகளுக்காக ஆத்மா சாந்தி வேண்டி மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதன்போது மாவீரர்களின் குடும்பங்களின் உறவினர்கள், கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் சகிதம் சென்று மாவீரர்களின் நினைவுச் சின்னத்திற்கு சுடரேற்றி மலர் அஞ்சலி செலுத்தி வணக்கம் செலுத்தினார். அத்தோடு சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் ஏற்பாட்டாளர்களோடு கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் தெரிவு தொடர்பில் பதில் தலைவர் CVK Sivagnanam தாக்கல் செய்துள்ள முறைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் இல்லை என நீதித்துறை குறிப்பிட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கு தொடர்பில் திருகோணமலையில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஏற்கனவே மாவை சேனாதிராஜா உயிரோடு இருக்கும்போது இந்த கட்சியினுடைய தலைவராக தன்னுடைய மறுமொழியை அவர் சமர்ப்பணம் செய்திருந்தார். ஒரு வழக்கிற்கான தலைவர் என்ற அந்தஸ்தோடு ஒருவர் ஒருமுறை அந்த வழக்கை பதிவு செய்திருந்தார். அவர் இறந்த பிற்பாடு பதில் தலைவராக இருக்கின்ற ஒருவர் பதிலீட்டு மனுவாக ஒன்றை சமர்ப்பிக்க முடியாது. ஏற்கனவே தலைவராக இருந்தவர் கொடுத்த மறுமொழிதான் அங்கீகாரமானதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலையில் பதில் தலைவராக CVK சிவஞானத்துடைய முறையீடும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் இல்லை, அதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்று நீதித்துறை சொல்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.